வணக்கம். இது செடி. செடி வணக்கம் சொல்லு. சொன்னாலாம். நான் செடியோட அம்மா. ஆ வணக்கம். நான் சொல்லிட்டேன். பொதுவாக நாய்கள்னாலே வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி வந்து இதோ எங்கள் செல்ல பிராணி செடியோட நாங்கள் வந்து மூணு வருஷமாக கிட்டத்தட்ட பயணம் செஞ்சிட்ருக்குறோம். இப்போது தெருவுலேயே நான் பார்த்தீங்கன்னா, நாய் வந்து வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் ஒதுங்கி போவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு நாய்கள்னாலே ரொம்ப பயம் இருந்தது. அந்த பயம் போனதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மகன் தொடர்ந்து வந்து நாய்களை பற்றின வீடியோஸ் காமிச்சிட்டே இருப்பான். விளையாடுறது, அதுங்களுடைய பாசம், அன்பு இதெல்லாம் பார்க்க பார்க்க இந்த பய உணர்வு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அவங்க மேலே வந்து பாசம் வந்து அதிகமாச்சு. சொல்லப்போனால் சிறு வயதில் நாங்களும் எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்த்துருக்கோம். என் கணவர் வீட்டில் கிட்டத்தட்ட பதினான்கு நாய்கள் வளர்த்துருக்காங்க. ஆனாலுமே எனக்கு வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் நாய் பற்றி அந்த பயம் வந்து அப்படியே நிலையாக நின்றுச்சுன்னு சொல்லலாம். அந்த பயத்தை போக்குனது தொடர்ந்து நான் பார்த்த வீடியோஸ், அதிலிருந்து நல்ல விஷயங்கள். இப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக எல்லோரும் சொல்கிறது தான் விஷுவல் இம்பேக்ட். ஸோ ஒரு விஷுவலாக நம்ம பார்க்குற விஷயங்கள் நம்மளை எப்படி வந்து இம்பேக்ட் பண்ணுது அப்படின்னா, இது நம்ம வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம், இல்லை தவறாக பயன்படுத்துறது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது தான். ஸோ எனக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோஸ் பார்க்க பார்க்க நாய்கள் வந்து அருமையான விஷயமாவே இருந்தது. அப்போது என் மகன் திரும்ப திரும்ப கேட்கும்போது, சரி நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரோம். அப்போது வந்து நாய்கள் வளர்ப்பில் சில விஷயங்கள் வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஏன்னா வளர்க்க ஆரம்பிச்ச அப்புறம் இது வந்து ஒரு வாழ்நாள் கமிட்மெண்ட் தான் சொல்லணும். இங்கே வந்து எந்த வகையிலையுமே இடையில வந்து அவங்கள விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை ந- ஒரு நாள் கூட ஒரு நொடி கூட நகர்த்த முடியாது, நகர்த்தக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அவங்க ஒரு அங்கமாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு நம்ம தான் வாழ்க்கை. அதனால் வந்து நாய் வளர்ப்புக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் <clears throat> இதெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம அதுவும் பார்ப்போம். அதே மாதிரி நாய் பற்றின பயத்தை போக்கிக்கிறதுக்கு எனக்கு எப்படி உதவியாக இருந்த விஷயங்கள் அதையும் வந்து நான் வர வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். அப்போ நாய் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் வளர்க்குறதுல இருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்கள், சட்டம் சொல்வது என்ன, இதையும் வர வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.